ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் மூணாம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு, ஞான வீடு. மிதுன ராசிக்கு இந்த வீடியோ வாயில ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். ராசிக்கு நாலாம் இடம் பத்தாம் இடம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. எப்படி சார் அப்படின்னா, ராசிக்கு நாலாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துல கிரகணம் நடக்குது, சுகஸ்தானத்திலையும் கர்மஸ்தானத்திலையும். ஸோ கிரகணம் சந்திர கிரகணம், கேது கரகஸ்த சந்திர கிரகணம் வருகிற மார்ச் பதினாலாம் தேதி நடக்குது. இதை முன்னிட்டு சில விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணும். சரியா நேர்களே? இது வருடந்தோறும் நடக்கிற இயல்பு தான். இந்த வருடம் வந்து உங்கள் ராசிநாதன் அதில் சம்மந்தப்படுறாரு, அதான் பெரிய விஷயம். அதுக்காக தான் மிதுன ராசிக்கு முதல்ல தெரியப்படுத்துகிறேன். கன்னி ராசிக்கு போட்டேன், ஏன்னா கன்னி ராசிநாதனும் புதன் தான். அடுத்து வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வந்து ராசிநாதன் புதன், அடுத்து ராஜ யோகாதிபதி சுக்கிரன், ரெண்டு பேருமே வந்து இந்த கிரகணத்தில் சம்மந்தப்படுறாங்க. உங்கள் ராசிநாதனும் சுக்கிரனும் வந்து ராசிக்கு பத்தாம் இடம் மீனத்தில் இருக்கிறாங்க. கிரகணம் வந்து மீனத்துக்கும் கன்னிக்கும் தான் நடக்குது. கன்னியில தான் எக்ஸாக்டாக நடக்குது, ராசிக்கு நாலாம் இடத்துல நடக்குது. ராசிக்கு பத்தாம் இடத்துல கிரகணத்தில் வந்து சந்திரன் சாரி சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இவங்க பிடியில அந்த கிரகணம் நடக்குது. பொதுவாக கிரகணனாலே சூரியன் சந்திரன் சம்மந்தப்படுவாங்க. ஒளி கிரகங்கள் தான் கிரகணத்துக்கு உட்படும். கிரகணம்னா என்ன? ஒரு சர்ப்ப கிரகம் வந்து ஒளி கிரகத்தை மறைக்கும். ராகு கேதுகள் வந்து ச- சூரிய சந்திரனில் மறைக்கிறது தான் கிரகணம்னு வேத ஜோதிடத்தில் சொல்லப்படுது. ஆனால் அறிவியல் ரீதியாக அது என்ன சொல்கிறாங்கன்னா, சந்திர கிரகணம் லூனார் எக்லிப்ஸ் அப்படிங்கிறாங்க. லூனார் எக்லிப்ஸ்னா என்னன்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வந்துடும். சூரியனுக்கும் இடையில ச- சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையில பூமி வரும்போது சூரியன் உடைய ஒளிக்கதிர் சென் அந்த செப்பா சிவப்பான ஒளிக்கதிர் வந்து பூமியோட வளிமண்டலத்தில் பட்டு சந்திரன் மேலே ரிஃப்ளெக்ட் பண்ணும். அதனால தான் சந்திரன் வந்து சிவப்பா தெரிகிறாரு. இது வந்து ரத்த நிலவு அப்படிம்பாங்க. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். முழு சந்திர கிரகணம். இது இப்போ வந்து நடக்கிறது முழு சந்திர கிரகணம். ரத்த நிலப்பு நிலவு நெத்த ரத்த நிலாவா காட்சியளிக்கும் சந்திரன். ஆனால் இந்தியாவில் தெரியுமா சார் அப்படின்னா, இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா பகலில் நடக்குது. மார்ச் பதினாலு வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது இருபத்தேழுலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் நடக்கிறதுனால இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் உலகத்தில் மற்ற நாட்டில் பார்க்கலாம். இப்போ உலக வாழ் மிதுன ராசி நேயர்களுக்காக தான் வீடியோ போடுறேன். ஏன்னா யூடியூப் வந்து உலகம் முழுக்க இருக்குது. நம்ம சில பேர் நினைப்பாங்க, தமிழ்நாட்டில் தெரியல, இந்தியாவில் தெரியல, எதுக்கு அதை சொல்லிட்டு இருக்க அப்படிம்பாங்க. அது ரைட்டு, தெரியலங்கிறது உண்மைதான். ஆனால் மற்ற நாட்டில் தெரியுது, யூரோப் கண்ட்ரிஸில் தெரியுது, ஆப்பிரிக்காவில் தெரியுது, அமெரிக்காவில் தெரியுது, மற்ற கண்ட்ரிலாம் தெரியுது. அதனால இந்த வீடியோவை போட வேண்டியது என்னோட கடமை. ஏன்னா உலக நாடு முழுக்க மிதுன ராசி நேயர் இருக்காங்க. அவங்க இந்த கிரகணத்தை பார்க்கலாம். வெறுங்கண்ணாலும் கூட பார்க்கலாம், டெலஸ்கோப் வச்சும் பார்க்கலாம், கண்ணாடி போட்டும் பார்க்கலாம். பட் வெறுங்கண்ணால பார்க்கறதுனால எந்த பிரயோஜனம் எந்த பிரச்சனையும் இல்லை கண்ணுக்கு. ஆனால் அஷ்டோ ரீதியாக வேத ஜோதிடத்தின் வாயிலாக சந்திரனும் சூரியனும் கிரகணத்துக்கு உட்படுறாங்க. உங்க ராசிநாதன் கிரகணத்துக்கு உட்படுறதுனால அதனோட தாக்கம் எல்லாத்துக்கும் இருக்கும். சரியா நேர்களே? அதோட தாக்கம் வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கும். மிதுன ராசினியர்களுக்கு தாக்கம் இருக்கும். அந்த தாக்கத்தை பற்றி தான் சொல்கிறேன். ஜோதிட தகவலும் சொல்கிறேன், பலன்களையும் சொல்கிறேன். அன்னைக்கு என்ன செய்யணும், பரிகார வழிபாடு எது செய்யணும், எது செய்யக்கூடாது எல்லாத்தையும் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. சரியா நேர்களே?
போதி ஜோதிடத்தில் நிறைய வீடியோ போடுறேன். மிதுன ராசிக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். சனி பயிற்சிக்கு இன்னும் வீடியோ போடல, அடுத்து போடுறேன் நான். சனி பயிற்சிக்கு வந்து வித்தியாசமாக போடுறேன். எல்லாரும் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க, நான் லக்கண ரீதியாக உங்கள் ஜாதகத்துக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி போடுறேன். விதி மதி கதி எப்படி வந்து உங்களுக்கு கோயின்சைட் ஆகுது, அதுக்காக தனியாக வீடியோ போடுறேன். சனி பயிற்சி வந்து வர்ற மார்ச் இருபத்தொம்போது அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக சனி பயிற்சிக்கு நான் போட்டுறேன். இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இந்த சந்திர கிரகணம் வந்து மார்ச் பதினாலாம் தேதி நடக்குது. அதுக்கடுத்து சூரிய கிரகணம் நடக்கும். அதாவது இது வந்து பங்குனி உத்திரத்துக்கு நடக்கும், பங்குனி பௌர்ணமி ஒட்டி நடக்கும். அதுக்கடுத்து வருகிறது வந்து உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சூரிய கிரகணம் நடக்கும். அது வந்து பங்குனி அமாவாசை அன்னைக்கு நடக்கும். பொதுவாக சூரிய கிரகணம் அமாவாசை அன்னைக்கு நடக்கும். சூரியனும் சந்திரன் சேர்ந்த அமைப்பில். பௌர்ணமி அன்னைக்கு வந்து சந்திர கிரகணம் நடக்கும். சந்திரனும் சூரியனும் சமசமமாக பார்த்துக்குருவாங்க. ஓகே நேயர்களே, இப்போ வந்து எந்தெந்த நாட்டில் சார் தெரியும் அதை சொல்கிறேன் நான். பொறுமையாக கேளுங்க. இந்த லோக்கலில் இருக்கிற மக்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, சரியா? நான் மற்ற நாட்டுக்காரங்களுக்கும் பேசணும். ஏன்னா யூடியூப் வந்து உலகம் முழுக்க போகுது, இல்லை அனைவரும் அறிந்தது. அதனால வெளிநாட்டு வாழ் மிதுன ராசி நேயர்களுக்காக இந்த பதிவை நான் கொஞ்சம் கூடுதலாக பதிவு பண்ணுறேன். பொறுமையாக கேளுங்க. அடுத்து வந்து கிரகணத்தை அன்னைக்கு என்ன செய்யலாம் அதை பற்றி ஒரு அஷ்டோ தகவலை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க நேயர்களே. இப்போ வந்து இந்த கிரகணம் வந்து வட அமெரிக்காவில் தெரியுது. வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், மேற்கு ஐரோப்பா மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் தெரியுது. அங்கே பா அங்கிருந்து தெளிவாக பார்க்க முடியும். அமெரிக்கா மற்றும் கனடாவில் வந்து இரவு பதினொன்று ஐம்பத்தேழுக்கு தொடங்கும். பதிமூணாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தேழுக்கு இரவு தொடங்கி மதியம் இரவு மூணு முப்பத்தொன்று வரைக்கும் நடக்கும். அதாவது பதிமூ பதிமூணு பதிமூணாம் தேதி வந்துடும். ஏன்னா அந்த டைம் அப்படி முன்கூடி இருக்கும். அதனால இவங்களுக்கு பதிமூணாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தேழுல இருந்து இரவு மூணு முப்பத்தொன்று வரைக்கும் சந்திர கிரகணம் சிறப்பாக தெரியும். வெறுங்கண்களால் இதை பார்க்கலாம், தொலைநோக்கி வச்சாலும் பார்க்கலாம். சரியா நேர்களே? மொத்தம் அறுபத்தஞ்சு நிமிஷம் இந்த கிரகணம் இருக்கும் நான் சொன்ன இடத்துல. அதுக்கடுத்து அமெரிக்காவில் வந்து Maine, Maryland, Massachusetts, New Hampshire, New Jersey, New York, Connecticut, Delaware, Georgia, வட கரோலினா, வெர்மாண்ட், வர்னிஷியா, மேற்கு வர்னிஷியா, ஓஹியோ, பென்சில் பென்சில்வேனியா, ரோட் தீவு, தென் கரோலினா, மக்ஸ் அதுக்கடுத்து இன்னும் நிறைய நாடு இருக்குது. சரியா? பொறுமையாக சொல்கிறேன் கேளுங்க. எல்லாம் எல்லாமே வந்து பேரெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. யூரோப் கண்ட்ரிஸ் பேர் படிக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. Tennessee, mix Michigan, Florida, Indiana, Kentucky ஆகிய இடத்துல வந்து இந்த கிரகணம் தெரியும். சரியா? அமெரிக்காவில். அதுபோக வந்து Alabama, Arkansas, Illinois, Iowa, Kansas, Louisiana, Minnesota, Mississippi, Missouri, Nebraska, வடக்கு பக்க வடக்கு டகோட்டா, ஒக்லஹோமா, தெற்கு டகோட்டா, டென்னசி, டெக்சாஸ் மற்றும் விஸ்கான்சின் எந்த இடத்துலையும் இது தெரியும். இவங்களுக்கெல்லாம் எப்போ தெரியும்னா மார்ச் பதிமூணு இரவு பத்து ஐம்பத்தி ஏழுலேருந்து இரவு ரெண்டு முப்பத்தொன்று வரைக்கும் தெரியும். சரியா? ரைட் நேயர்களே. அடுத்து வந்து வட அமெரிக்கா. வட அமெரிக்கா மேற்கு பகுதி Arizona, Colorado, Idaho, Montana, New Mexico, Utah மற்றும் வமையோ இடங்களும் தெரியும். இது வந்து இரவு ஒம்பது ஐம்பத்தேழுலேருந்து ஒன்று முப்பத்தொன்று வரைக்கும் தெரியும். இதெல்லாம் வந்து அதர் கண்ட்ரிஸில் தெரியும். சரியா? அந்த பிளேசஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். இவ்வளோ நேரம் இதை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம ஆளுக்கு பொறுமை இருக்காது. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, இந்தியாக்காரங்களுக்கு, என்ன லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு என்னடா என்னமோ சொல்லிட்டு இருக்கிறேன், சொல்ல வந்ததை விட்டு சொல்லிட்டு இருக்கான்னு எல்லாத்துக்கும் சொல்லணுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்ன மிதுன ராசி நேயர்கள் அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசனை பண்ணுவாங்க. சரியா? இப்போ வந்து எப்படி சார் அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ ஒம்பது இருபத்தி ஏழுலேருந்து மூணு மணி வரைக்கும் தெரியும். நம்ம இந்திய நேரப்படி காலை ஒம்பது இருபத்தேழுலேருந்து மூணு மணி வரைக்கும் தான். எல்லாரும் காலையில் வேலைக்கு போயிருவீங்க. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லாத்துக்கும் ஒர்க்கிங் டே தான். காலையில் எந்திங்க, குளிங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சாப்பிடுங்க, வேலை வெட்டிக்கு போங்க, தொழிலை பாருங்க, வேலையை பாருங்க, உத்தியோகத்தை பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க வந்து சிவநாமத்தை சொல்லுங்க. அதுபோல் கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகாதீங்க. குழந்தை குட்டிகள் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகாதீங்க. நோயஸ்தர்கள் வந்து நேரம் வெளியே போகாதீங்க. நோயின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுபோக மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்குள்ளே இருங்க. பொதுவாக ஜனன ஜாதகத்தில் சந்திரன் கேது ராசி லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் துலாமல சந்திரன் கேது இருக்கிறவங்க, சரி துலாமல சந்திரன் கேது இருக்க மாட்டாங்க, உங்கள் ராசியில தான் இருப்பார். ஏன்னா சந்திரன் நிற்கிறதான ராசி. அப்போ ராசியை தூக்கி சந்திரனை தூக்கி மாற்றி போட்டோம்னா அது ராசியை மாறி போயிடும். உங்கள் ராசியில சந்திரன் கேது இருப்பார் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க? கும்ப லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுனத்தில் வந்து சந்திரன் கேது இருந்தால் அவங்க மனநிலை பாதிக்கப்பட்ட அளவில் இருப்பாங்க. இல்லைன்னா ஓரளவு முடியாமல் இருப்பாங்க. புத்திசாலித்தனம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அறிவுபூர்வமாக இருக்க மாட்டாங்க, மன தடுமாட்டம் இருக்கும். இது கண்டிப்பாக இருக்கும். கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசியில ராசியில சந்திரன் கூட கேது இருப்பார். அது அமாவாசை சந்திரனா இருப்பார். அமாவாசை சந்திரனா சூரியனுக்கு தொண்ணூறு டிகிரிக்குள்ள சந்திரன் வருவார். இந்த அமைப்பில் இருக்கிறவங்களும் மனநிலை வெகுவாக பாதிக்கப்படும். இயல்பாக இருக்க முடியாது, அவங்களால இண்டிபெண்டாக இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களாம் வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், வெளியே போகக்கூடாது, மற்றவங்க பாதுகாப்பில் இருக்கணும். கூடுதலாக அன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடாதீங்க, வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க, ஆல்கஹால் எடுக்காதீங்க தயவு செய்து ஆண்கள். இதெல்லாம் தவிர்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு வந்து விஷம், ஏன்னா அன்னைக்கு வந்து கிரகணம், அந்த ரத்த நிலா ரத் நிலா சிவப்பாக மாறுறதுனால அதோட பாய்சன் ஆகும். இது வந்து நமக்கு தெரியாது. இந்த வளிமண்டலத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இந்த காரியம் நடக்குது. சரியா? ஏன்னா கிரகணங்கிறது முக்கியமானதுங்க. கிரகணங்கள் தான் வந்து கிரகங்கள் இருக்கிறத காட்டுறதே வந்து கிரகணங்கள் தான். நம்ம எந்த கிரகத்தையும் பார்க்க போகிறது கிடையாது. பூமி ஒரு கிரகம் தான், பூமி வந்து ஒரு பிளானெட் தான். ஆனால் பூமியை நம்ம பார்க்க முடியாது. நம்ம வாழ்கிறோம், வசிக்கிறோம், வாழ்கிறோம், போகிறோம், வர்றோம், இதுதான் நடக்குது வெளியே. பூமி வந்து ஒரு கிரகம் தான், பூமியும் ஒரு பிளானெட் தான். எழுபத்தஞ்சு பர்சன்ட் நீரால இருக்குது, இருபத்தஞ்சு பர்சன்ட் நிலம். ஸோ இந்த அமைப்பின்படி பூமியில நடக்கிற ஒரு அபூர்வமான நிலவு தான் கிரகணம். சூரிய சந்திரர்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒளி கிரகங்கள் வந்து பாதிக்கப்படுறதை வந்து கிரகங்கள் இருக்குன்னு சொல்றோம். ஸோ கிரகங்கள் இருக்கிறத வந்து ஊர்ஜியம் பண்றதே இந்த கிரகணங்கள் தான், இந்த ராகு கேதுகள் தான். ராகு கேதுகள் வந்து மாய தோற்றமுள்ள கிரகங்கள் தான். பூமியுடைய நிழல் ராகாவும் சந்திரனுடைய நிழல் கேதுவான்னு சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் ராகு கேதுகளுக்குன்னு சில அமைப்பு இருக்கு. வேத ஜோதிடத்தில் அது உறுதி செய்யப்பட்டிருக்கு. நம்ம வந்து சயின்ஸ் ரீதியாக என்ன சொல்றோம்னா, சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூணு பேத்துக்கும் நடக்கல ஒரு சங்கல்பம். இவங்க மூணு பேருமே நேர்கோட்டில் வரும்போது நடக்கிற சங்கல்பம் தான் வந்து கிரகணம்னு சொல்றோம். இப்போ வந்து கேதுவை வந்து சந்திரனை பிடிக்கிறாரு, உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல பிடிக்கிறாரு. கவனமா இருக்கணும். சுகஸ்தானத்துல பிடிக்கிறதுனால வீட்டில் கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்டில் இருக்கிற தாயார் கூட கவனமா இருங்க. தாய் கூட தாய் கூட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. தாய்க்கு சில முடியாம போகலாம். விவசாயம் பண்றவங்க, வேளாண் உற்பத்தியில் இருக்கிறவங்க, தோட்டக்கலை வச்சுக்கிறவங்களுக்கு சில பிரச்சனை வரலாம். அதுபோக வந்து வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
கூடுதலாக சொல்கிறதா இருந்தால் ராசிக்கு பத்தாம் இடம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். உங்கள் ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு கூடையவன் வந்து கிரகணத்தில் உட்படுறாரு சுக்கிரன். அதனால் வந்து தொழில் பண்ணுறவங்க, தூர தேசத்தில் தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் ராசிக்கு ஒன்று நாலு கூடையவன், நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனதாலும் உடலாலும் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. ஒரு மூணு நாளைக்கு பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த மூணு நாட்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திரன் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிற வரைக்கும் கவனமாக இருக்கணும். அதுபோல் ராசிக்கு மூணு குடையவனும் வந்து கிரகணத்தில் உட்படுறாரு. யார்? சூரிய பகவான், தைரிய ஸ்தானாதிபதி, நம்பிக்கைக்குரியவர், சகாய ஸ்தானாதிபதி. அவர் வந்து கிரகணத்தை உட்படுறதுனால இளைய சகோதரன் விஷயத்துல சில பிரச்சனைகள் வரலாம், வம்பு தும்புகள் வரலாம், சண்டை சச்சரவு வரலாம். அதனால தம்பி கிட்ட அனுசரிச்சு போங்க. தம்பி எதனா செஞ்சானா சரி அப்பா சரிப்பா அப்படின்னு விட்டு கொடுத்து போங்க. விதண்டாவாதம் பண்ணாதீங்க, சில பிரச்சனைகள் வரும். அது போக வந்து தொழில் முனைவோர்களுக்கும் பிரச்சனை வரும். சூரியன் ஒரு முதன்மை தொழில்காரகன். அவர் வந்து பத்தாம் இடத்துல வந்து கிரகணத்துக்கு உட்படுறதுனால தொழில் முனைவோர் கவனமாக இருக்கணும். தொழிலில் சில நஷ்டம் வரலாம், தொழிலை எதிர்பாராத லாபம் இல்லாமல் போகலாம். சரியா நேர்களே? இப்படி ஏகப்பட்ட இடியாப்பு சிக்கல்ல கிரகணம் நடக்குது. ராசிக்கு பத்தாம் இடத்துல நாலு கிரகங்கள் அங்கே மாட்டிக்கிறது. சனி பகவானும் ராகுபடியில் இருக்கிறாரு. உங்க ராசிக்கு எட்டு ஒன்பது கூடையவனும் ராகுபடியில் இருக்கிறனால கொஞ்சம் வம்பு வழக்கு பிரச்சனையும் தலையிடாதீங்க. தகப்பன் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் சில கான்ட்ராவர்சன் வரலாம், ஒரு முரண்பாடு வரலாம். அப்பா வழி போக்குவரத்து, அப்பா வழி சொந்த பந்தத்துல சில பிரச்சனைகள் வரலாம். பாகப்பிரிவினை பிரச்சனை வீட்டில் தலை தூக்கலாம், சொத்து பத்து பிரச்சனை இருக்கலாம். இப்படி சில பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா கிரகணங்கள் வந்து முக்கியமான கிரகண கிரகங்கள் ஒளி கிரகங்கள் சூரிய சந்திரன், அதுபோல் உங்க ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சுக்கிரன் புதன், மறைமுகமாக சனி. ஸோ மிதுன ராசிக்கு வேண்டிய மூணு கிரகங்களுமே கிரகணத்தில் சம்மந்தப்படுறது கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம், மிருகசிரிச நட்சத்திரம், இவங்களும் கொஞ்சம் தோஷம் இருக்கு. இவங்கெல்லாம் கிரகணம் முடிஞ்சோடனே சாயந்தரம் கோயிலுக்கு போயிருங்க. விநாயகர் கோயிலுக்கோ அம்மன் கோயிலுக்கோ போங்க. திருவாதிரை நட்சத்திரம் சாட்சாத் ராகுவின் நட்சத்திரம். ராகு தான் கிரகணத்தை உண்டாக்குறாரு, கிரகணத்தில் இருக்கிறாரு, அவருடைய பங்கும் இருக்கு. கேது ஒரு பக்கம் பிடிச்சிருந்தாலுமே சந்திரனை ராகு வந்து அங்கே அவரை அது கோயின்சைட் பண்ணுவார். நூற்றி எட்டு டிகிரியில் அவர் கோயின்சைட் பண்ணுவார். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களை தோஷம் இருக்கு, அன்னைக்கு கோயிலுக்கு போயிருங்க. அது போக மிருகசீரிசம், மிருகசீரிசம் ஏன் எடுக்கிறேன்னா கண்ணில வந்து செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு, சித்திரை நட்சத்திரம் இருக்கு, கண்ணில கண்டிப்பா இருக்கு. அதனால அந்த தோஷம் இருக்கும் உங்களுக்கு, லைட்டா இருக்கும். அதுபோக ராசியில வேற இப்ப செவ்வாய் இருக்கிறாரு, சரியா? அதனால கண்டிப்பா நீங்க மிருகசீரிச நட்சத்திரத்தை பிறந்தவர்களும் வெள்ளிக்கிழமை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கோயிலுக்கு போயிருங்க. கிரகணம் முடிஞ்சோடனே சாயந்தரம் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கோ அம்மன் கோயிலுக்கோ போயிட்டு ஒரு விளக்க போட்டு வந்துருங்க. இதை மட்டும் சிறப்பாக செய்யுங்க. சாப்பாடு விஷயத்துல கவனமா இருங்க. சரி சார், நாங்கள் வேலை வெட்டிக்கு போகிறோம், சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல. கண்டிப்பாக சாப்பிடணும், அதை வேணா சொல்லலை. மதிய சாப்பாடு மூணு மணிக்கு மேலே சாப்பிட்ருங்க. நல்லா இருக்கிறவங்க, ஹெல்த்தாக இருக்கிறவங்க, ஹெல்த் கம்மியாக இருக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்க, டேப்லெட் எடுக்கிறவங்கெல்லாம் டயத்துக்கு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது ஓம் நம சிவாய நமகன்னு விபூதியை பூசிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் கொஞ்சம் போல விபூதியை போட்டுருங்க, சரியா? நத்துணையாவது நமச்சிவாமே சொல்லிட்டு விபூதியை போட்டுட்டு சாப்பிடுங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு கஷ்டமா தெரியும் உங்களுக்கு. ஆனால் நம்பினா நடராஜன், நம்பிக்கையோட செஞ்சவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அறிந்தால் சுகம் இருக்கு புரியுமா? மந்திரமாவது திருநீரு, சுந்தரமாவது திருநீரு, துதிக்கப்படுவது திருநீரு. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிபவருக்கு மேவராத வினை. அதனால அந்த நமச்சிவாயத்தோட நாமத்தையும் அவருடைய மகன் அந்த அகிலாண்டகோடி பெருமாட நாயகன் முருகப்பெருமான நாமத்தையும் சொல்லிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து வீட்டில் இருங்க, வெளியே போகாதீங்க. நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க, திருப்புகழ் ப படிங்க, கந்தச கோஷம் படிங்க, சிவபுராணம் படிங்க, சிவமந்திரத்தையும் முருகப்பெருமான் மந்திரத்தையும் சொல்லுங்க. வீட்டில் இருக்க முதியவர்களும் சொல்லுங்க. சரியா? தண்ணி குடிக்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் பாத்திரத்தில் கொஞ்சம் விபூதியை போட்டுட்டு தண்ணியை குடிங்க. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு என்ன நம்ம அஞ்சு லிட்டர் தண்ணியாக குடிக்க போகிறோம்? காலையில் பத்து மணிக்கு மேலே மதியம் ஒரு மணி மூணு மணி வரைக்கும், பத்துலேருந்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு மணி நேரம். சரி, அஞ்சு மணி நேரம் ஈஸியாக ஓடி போயிடும். அதனால் ஒரு செம்பு நிறைய தண்ணியை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் விபூதியை போட்டுருங்க. நமசிவாய நமகன்னு சொல்லிட்டு விபூதியை போட்டு வச்சுக்கோங்க. தாக எடுக்கும்போது குடிச்சுக்கோங்க. சரியா நேரில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறவங்க சாப்பாடு பொருளை தர்ப்பையை போடுங்க. தர்ப்பை போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து இந்த கிரகணம் தெரியாது, அதனால போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த ஒளி இதில் படாது. ஆனால் அந்த பிரபஞ்சத்தில் நடக்கு, அதை நீங்கள் ஏற்றுக்கணும். சரியா நேர்களே? நான் இந்த வீடியோவில் போ வீடியோ சொல்கிறது வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அல்ல, உலக நாட்டில் இருக்கிறவங்களும் சொல்கிறேன். கிரகணம் தெரிகிற இடத்துல இருக்கிற தமிழ் தமிழ் குடி மக்கள், தமிழ் தெரிஞ்சவர்கள், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க உணவுப் பொருட்கள், தோசை மாவு, சாப்பாடு, இதில் வந்து தர்ப்ப புல்லை போடுங்க. தர்ப்ப புல்லுக்கு வந்து விஷம் கிடையாது. தர்ப்பை இருக்கிற இடத்துக்கு வந்து பாம்பு போகாதும்பாங்க. தர்ப்ப புல் இருக்கிற இடத்துக்கு வந்து பாம்பு உள்ளே போகாது. ஏன்னா தர்ப்பை வந்து விஷத்தை முறிக்கும். அதனால தர்ப்ப புல்லை போட்டிங்கன்னா அந்த விஷம் வந்து பாய்சன் வந்து சாப்பாடில் கலக்காது. இது மறைமுகமாக நடக்கிற விஷயங்க. சில பேருக்கு வந்து வியாதி வந்துடும், ஆனால் மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு குணமாகாது. அவங்களாம் வந்து இந்த கிரகணத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களால அவங்க அறியாமல் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த கிரகணம் நடக்கும்போது கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இருந்திருப்பாங்க. அந்த கிரகத்தினுடைய தாக்கம் வந்து உடம்புல போயிருக்கும். அது இள ரத்தம் இருக்கும்போது தெரியாது. வயதான காலத்தில் ஒரு எழுபது வயசுக்கு மேலே வேலையை கட்டும். எவ்வளோ மருந்து மாத்திரை சாப்பிட்டாலுமே ஒன்றும் கேட்காது. அதனால தான் நிறைய பேர் சங்கடப்படுவாங்க. பார்க்காத மருந்து இல்லை, போகாத டாக்டர் இல்லை, சரி சாப்பிடாத மருந்து இல்லை, போகாத டாக்டர் இல்லை, நோய்க்கும் பார்க்குறோம் பேய்க்கும் பார்க்குறோம், ஒன்றும் ஆக மாட்டேங்க, முடிய மாட்டேங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கிரகணத்தில் வந்து சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஏன்னா கிரகணங்கிறது வந்து முக்கியமான ஒரு பவரான விஷயம். அதனால தான் கிரகணம் நடக்கும்போது கோயிலே இறைவனோட சன்னதியை சாத்தி வச்சிடறாங்க. நமக்கு முடியலன்னா சாமியை தான் கும்பிட போகிறோம், அந்த தெய்வத்தை தான் கும்பிட போகிறோம். அந்த தெய்வத்தோட சன்னதியை மூடி வைக்கிறாங்கன்னா அப்புறம் எந்த அளவுக்கு கிரகணத்தோட சக்தி இருக்கும், அந்த வீச்சு எப்படி இருக்கும், அந்த கதிர்வீச்சு எப்படி இருக்கும். அதனால கிரகணம் நடக்கும்போது நான்வெஜ் எடுக்கிறது, ஆல்கஹால் சாப்பிட்றது, தேவையில்லாத விஷயத்தை தலையிடுறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுபோக மிதுன ராசிக்கு வந்து நாலாம் இடம் பத்தாம் இடம் சுகஸ்தானம் கர்மஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுனால கவனமாக இருக்கணும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்கி விற்கிறவங்க, புரோக்கர் சேலை செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் ஒரு மூணு நாளைக்கு கவனமாக இருங்க. ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. சரியா? மூணு நாளைக்கு வந்து பிரச்சனை தீராது, இழுபறியாக தான் இருக்கும். அதுபோக தொழில் பண்ணுறவங்களுக்கும் சில பிரச்சனை இருக்கும். அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்னென்ன தொழிலும் கூட சொல்லலாம். சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ள ஒர்க்கு, புஸ்தகம், கட் கல்வி அறக்கட்டளை. ஏன்னா புதன் வேறு இருக்கிறார். புதன் சம்மந்தப்பட்ட தொழில், சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் நிறைய இருக்குது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சுக்கிரன்னா என்ன? நகைக்கடை, ஜவுளி கடை, ஆடம்பரம், கலைத்துறை, சினிமாத்துறை, இயல் இசை நாடகம் சுக்கிரன் புதனும் சேர்ந்து இருக்கிறாங்க. சுக்கிரன் வேற வக்கரம் ஆயிட்டாரு மார்ச் ஒன்றாம் தேதி. நல்ல விதமாக பார்க்கப்படாது. உச்ச சுக்கிரன் வக்கரம் நீசம் ஈக்குவல் டு ஸோ அஞ்சு கூட நீசமாக இருக்கனால பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்காது. சாம் குலதெய்வத்துடைய அருள் கம்மியாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் வந்து குலதெய்வத்தை குறிக்கும். அதுக்காக வந்து சாமி நமக்கு வந்து கருணை காட்டாதுன்னு சொல்ல முடியாது. அதோடைய ரியாக்ட் கம்மியாக இருக்கும். சரியா? எல்லா நேரமே நம்ம பிரார்த்தனை பலிக்காதுங்க. இங்கே எல்லாருமே செய்கிற தவறு தான். நான் கோயிலுக்கு போனே ஒன்றுமே நடக்கலை, கோயிலுக்கு போனாப்புல உடனே நடந்துடாது. எல்லா தெய்வமும் எந்நேரம் கண்ணை திறக்காது, எல்லா நேரமும் செவி சாக்காது. சில நேரங்களில் தான் சூட்சும வலுவோடு சாமி கும்பிட்டா தான் அதோடைய சக்தி தெரியும். தெய்வம் வந்து மந்திரத்துக்கு அடிமை. மந்திரத்தை சொல்லணும். தமிழில் சொன்னாலே போதும், சமஸ்கிருதம் சொல்ல கிடையாது. தமிழில் வந்து அந்த கிரகணம் நடக்கும்போது மந்திரம் சொல்லுங்க. அதாவது கிரகணம் நடக்கும்போது நம்ம மந்திரம் சொன்னோம்னா மூணு த மூணு பிறவி எடுத்து இறைவனை கும்பிட்ட மாதிரி அர்த்தம் சொல்கிறாங்க. மூணு பிறவி, மூணு பிறவினா முந்நூற்றி அறுபது வருஷம். ஒரு பிறவிக்கு நூற்றி இருபது வருஷம். மூணு பிறவி முந்நூற்றி அறுபது வருடம் எடுத்து நம்ம இறைவனை கும்பிட்டோம்னா என்ன சக்தி கிடைக்குமோ அந்த சக்தி கிடைக்கும். அதனால கிரகணம் நடக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் கும்பிடுங்க. ஒன்பதுல இருந்து மூணு மணி வரைக்கும் நடக்கு. காலையில் ஒன்பதரையிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் பத்து நிமிஷம் இறைவனை வழிபாடு பண்ணுங்க. சரியா? பத்து நிமிஷம் முருகப்பெருமானன் மந்திரத்தையோ நமச்சிவாய மந்திரத்தையோ சொல்லுங்க. மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? அது அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள் செய்யலாம். மிதுன ராசியில் இருக்கிற இல்லத்தரசிகள் செய்யலாம். கவிச்சியை யூஸ் பண்ணிடாதீங்க. மீன் மட்டனு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமை யாரும் வாங்க மாட்டாங்க. நல்லதாக போச்சு. தவிர்த்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் கிரகணத்தில் சம்மந்தப்படுறாரு. ராசிக்கு வேண்டிய கிரகங்களும் கிரகணத்தில் சம்மந்தப்படுறதுனால கவனமாக இருங்க. அதுபோக தசா புத்தி நடக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். சுக்கிர சுக்கிர திசை நடக்கலாம். இந்த வயசானவங்களும் நடக்கும். புனர்பூசம் திருவாதிரை நடத்துகிறவங்களுக்கு வயசானவங்க சுக்கிர திசை நடக்கும். புதன் திசை முன்னாடியே வந்துடும். புதன் திசை நடக்கிறவங்களாம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக புதன் திசையில் சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, கேது புத்தி, ராகு புத்தி, சந்திர புத்தி, இந்த புதன் திசை நடக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? இந்த கிரகணத்தை அன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோக ராகு திசை நடக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும். ராகு திசையில் ராகு புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, புதன் புத்தி, சூரிய புத்தி, இந்த அஞ்சு புத்தி நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். செவ்வாய் திசை, செவ்வாய் திசைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? செவ்வாய் வந்து அதில் நேரடியாக சம்மந்தப்படலை. அதனால ராகு திசை புதன் திசை நடக்கிறவங்க, நான் சொன்ன புத்தியில் நடக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? நம்ம வந்து எதுவுமே வந்து மேலோட்டமாக பார்த்தா எதுவுமே கிடையாது. தொட்டா தொண்ணூறு, தொடச்சி விட்டா ஒன்றும் இல்லாமல் படிப்பாங்க. உன்னை விஷயத்தை தொட்டோம்னா தொண்ணூறு காரணம் சொல்லலாம். அப்படி தொடச்சி விட்டு போயிட்டோம்னா ஒன்றுமே இல்லை. ஆனால் காரணம் இருக்குது. அந்த காரணத்தை கண்டிப்பாக உணர்ந்துக்கணும். நிறைய விஷயங்கள் நம்மளை நம்மளை சுற்றி நடக்குது. இந்த பிரபஞ்சத்தில் நிறைய நடக்குது. அதை வந்து நம்ம உணரதான் முடியும், பார்க்க முடியாது. காற்றை எப்படி உணர முடியுமோ அது மாதிரி தான் சில சக்திகளை உணர முடியும். காற்று இல்லாமல் வாழ முடியாது. நிறைய பேர் விதாண்டவாதம் பேசுவாங்க. இங்கே தெரியவா செய்து சந்திர கிரகணம் தான் இங்கே தெரியல இல்லையா, நீ எதுக்கு முக்கிய முக்கிய பேசிட்டு இருக்க அப்படிம்பாங்க. நான் முக்கிய முக்கியம்லாம் பேசலை, தெரியறவங்களுக்கும் பேசுகிறேன். இந்த முதல்ல சொன்னேன்ல, இந்த வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா இவங்களுக்கெல்லாம் தெரியும். அவங்களுக்கும் சேர்த்து சொன்னேன். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் சேர்த்து சொன்னேன். நான் ஆண்டிப்பட்டியில் இருக்கிறவனுக்கும் பலன் சொல்லணும், அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கும் பலன் சொல்லணும். பொதுவாக தான் சொல்ல முடியும். கேட்கறது கேட்காதது உங்கள் இஷ்டம். சரியா நேர்களே? கேட்டுட்டா நல்வழிப்படுவீங்க. சிறு துரும்பும் பல் குத்த உதவும், சிறுதுள்ளி பெருவெள்ளம். இப்படி சிறுக சிறுக செய்கிற காரியங்கள் தான் நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது, ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குது, வாழ்க்கையில் நல்லதை கொடுக்குது. இதெல்லாம் பார்த்து கணக்கு பிடிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குங்க.
ஒருத்தங்க வந்து நல்லா இருக்கிறான்னா அவன் சும்மா நல்லா இருக்க மாட்டான். அவன் வந்து சில காரியங்களை செய்வான், எக்ஸ்ட்ராடினரியாக இருப்பான். அதனால தான் நல்லா இருக்கிறான். திடீர்னு அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுவானுங்க, அவன் நல்லா இருக்கிறானே, அவன் என்னென்ன செய்கிறான்னு யாருக்கு தெரியும்? அதிகாலையில் எந்திப்பான், யோகா பண்ணுவான், டயத்துக்கு குளிப்பான், டயத்துக்கு சாப்பிடுவான், எக்ஸசைஸ் பண்ணுவான், டயத்துக்கு சாமி கும்பிடுவான், உடம்பை அப்படி வச்சுக்கிருவான். உள்ளமும் உடலும் சிறப்பாக வச்சுக்கிருவான். வச்சுக்கிட்டாதான் நல்லா இருக்க முடியும், நீண்ட ஆயுளோடு வாழ முடியும். உயிர் வளப் உடல் வளர்ப்பான், உயிர் வளர்ப்பான். எந்த அளவுக்கு அந்த மேனியை பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு உயிர் ஆயுள் கூடும். அந்த மேனியை பாதுகாக்கிற விஷயம் தான் இந்த கிரகணத்தன்னைக்கு நல்ல நல்ல விஷயங்களை செய்யுது. சரியா? பேசிக்கிட்டே போகலாம், தொட்டு தொட்டு ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சந்திரன் உடல் காரகன், மனோகாரகன். மனமும் உடலும் ஒரு மனிதனுக்கு மாறுபட்டுட்டே இருக்கணுங்க. மனம் ஒரு நிலையில இருக்காது. இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படி இப்படி ஸ்கிப் ஆகிட்டே இருக்கும். உடல் மாற்றத்துக்கு உட்பட்டது. நாலூர் மேனி பொழுதூர் வண்ணம், உடல் மாறிக்கிட்டே இருக்கும். அஞ்சு வயசுல இருந்த மாதிரி ஐம்பது வயசுல உடல் இல்லை. ஐம்பது வயசுல இருக்கிற உடல் வந்து எண்பது வயசுல இல்லை. எண்பது வயசுல இருக்கிறவங்களாம் பாருங்க பெருமூச்சு விடுவாங்க. நான் எப்படி இருந்தேன் முப்பது வயசுல அப்படி இருந்தேன், கல்லு மாதிரி இருந்தேன். சரியா? கர்ண கர்ண கருணக்கிழங்கு மாதிரி கரலாக்கட்டையை சுற்றிட்டு அப்படி இருந்தேன். இப்போ இப்படி போயிட்டேனே, அப்படி இருந்தேன் நான் இப்படி ஆயிட்டேனே அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம அப்படி போயிடுவோம். சரியா? அதனால் நம்ம வந்து நல்லபடியாக நல்லதை நினச்சி இது மாதிரி நேரத்தில் இருந்தோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா நேயர்களே? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கொஞ்சம் பலன்களையும் சொல்லியிருக்கிறேன், ஆதிபத்திய விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன், காரகத்துவத்தையும் சொல்லியிருக்கிறேன். அடுத்த சனி பயிற்சிக்கு வீடியோ போடுறேன். இந்த பதிவை இத்தோடு நிப்பாட்டிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். அதுபோக வந்து சூப்பர் thanks enable பண்ணியிருக்கிறோம், மெம்பர்ஷிப்பு எனேபிள் பண்ணியிருக்கிறோம். மெம்பர்ஷிப்பில் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தகவல் சொல்லுவேன், ஷேட்டிங் பண்ணிக்கலாம். அதனுடைய ஃபெசிலிட்டிஸ் என்னமோ அது கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணப்படும். அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். ஓகே நேயர்களே, மிதுன ராசிக்கு இப்போதைக்கு வந்து சுக்கிரனும் புதனும் சரியில்லை, கவனமாக இருங்க. சரியா? அதுக்கு வேணால் அடுத்து வந்து ஒரு சிறப்பாக ஒரு வீடியோ போடுறேன். செவ்வாய் வந்து ராசியில் இருக்கிறாரு, ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. சரியா? கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கோங்க, பதட்டத்தை குறைச்சிக்கோங்க, எமோஷனை குறைச்சிக்கோங்க, பொறுமையாக பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், அதெல்லாம் நல்லா பார்த்தாங்க, அவங்களுக்குலாம் நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், புது வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி. மிதுன ராசிக்கு துரோகம் பண்ணுறவங்க யார்? நட்சத்திர ரீதியாக போட்டேன், நல்ல பேர் நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, நன்றி தான். சரியா? அதுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். அதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு ரெண்டமாக சொல்லியிருக்கிறேன், விதியின்படி சொல்லியிருக்கிறேன். அது விதி விலக்கும் இருக்குது. நிறைய பேர் கேட்டாங்க, என் கணவன் வந்து அந்த நட்சத்திரம், என் மனைவி அந்த நட்சத்திரம் கேட்டாங்க. கணவன் மனைவி பெற்ற பிள்ளைகள்லாம் அதே நட்சத்திரத்தில் வந்துச்சுன்னா, பாதக நட்சத்திரத்தில் வந்துச்சுன்னா அது எப்போ அந்த பலன்களை செய்யும்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சில நட்சத்திரத்துக்கு ஆகாதுன்னு சொல்லியிருப்பேன். ராகு நட்சத்திரத்துக்கு வந்து கேது நட்சத்திரத்துக்கு ஆகாதுன்னு சொல்லியிருப்பேன். அசுபதி மகம் மூலம் இந்த மூணு நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்லியிருப்பேன். அந்த நட்சத்திரத்துல குழந்தை இருக்கும் உங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பையன் பிறந்திருப்பான், அவன் மூல நட்சத்திரத்தை பிறந்திருப்பான். என் பிள்ளை எனக்கு ஆகாதா சார்னா, அது எப்போ ஆகாம போகும்னா அந்த மூல நட்சத்திரத்துக்குரிய தசாபுத்தி நடக்கணும். மூல நட்சத்திரத்துக்குரிய யாரு? கேது. கேதுவுடைய கேது சம்பந்தப்பட்ட தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும்போது பிரச்சனை வரும்.
சரியா? உங்களுக்கு வந்து இப்போ மூல திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து சனி மகா திசை நடக்கும், அடுத்து வருகின்ற காலத்தில் நடக்கும். சரியா? வயசுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும், சனி திசை புதன் திசை நடக்கும். அப்போ வந்து அது கேது புத்தி வரும்போது உங்களுக்கு பிரச்சனை வரும். கேது நல்ல நிலைமையில இல்லை, பாதகமாக இருக்கிறாருன்னா அந்த சனி திசை கேது புத்தியில பிள்ளைகளால பிரச்சனை வரும். இவ்வளவுதான். சரியா? புரிஞ்சுக்கணும் ஜோதிடத்தை. நான் எல்லாத்தையுமே வந்து வளர்க்க முடியாது. சரியா நேர்களே? கோச்சார பலன்கள் சொல்லும்போது எல்லாத்தையுமே உங்க ஜாதகத்தெல்லாம் நான் ரொம்ப விளக்க முடியாது. இருந்த போதிலும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்காட்டு உதாரணம்லாம் சொல்லுவேன். ஆனால் அது உங்களுக்கு புரியணும். சரியா? எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு உங்களை திணிக்க முடியாது. எதையும் திணிக்கிறது வந்து சிறப்பாக இருக்காது. இயல்பா புரியணும். அதனால பட் அதில் காரணம் இருக்கு. அப்படியே ஒரு திருவாதிரை நட்சத்திரக்காரனுக்கு மூல நட்சத்திர குழந்தை பிறந்தாலுமே அந்த மூல நட்சத்திரோட அதிபதி கேது. அந்த கேது தசாபுத்திர சம்மதம் போடும்போது பிரச்சனை இருக்கும். அதுவும் அவர் உங்க ஜனன ஜாதகத்துல அந்த தனிப்பட்ட தகப்பனோட ஜாதகத்துல கேது கெட்டு போயிருந்தாருன்னா ரொம்ப கடுப்பலங்களை கொடுப்பாரு. இப்படித்தான் போகணும். போவோம். ஆப்ஷன் தான் எல்லாத்துலயுமே. விதியும் இருக்கு, விதிக்கு விளக்கம் இருக்கு. சரியா நேர்களே? ரோடுன்னா இப்படி சிக்னல் இருக்கு, ரோட்ல போயிட்டே இருக்கும், டக்குன்னு நிப்பாட்டிடுறான்ல, ஸ்பீட் பிரேக் வருது, இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குல்ல. அது மாதிரி தான் வாழ்க்கையிலையும் சில அமைப்புகள் இருக்கு. வேத ஜோதிடத்திலையும் சில நிபந்தனைக்கு உட்பட்டு தான் பலன்கள் நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த கிரகணத்தன்னைக்கு கவனமா இருங்க. மார்ச் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மூணு நாள் கவனமா இருங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. வெளியூருக்குலாம் போறவங்களாம் போயிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியூருக்கு போறவங்க என்ன விபூதி பாக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க, லக்கேஜ்லையும் சட்டை பாக்கெட்லையும் வச்சுக்கோங்க. இறைவநாமத்தை சொல்லி போங்க. விபூதி தான் இப்போதைக்கு அருமருந்து. சரியா? விபூதி கையோட வச்சுக்கோங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. உங்கள் சௌரியம் தான். சரியா? சாயந்தரம் மூணு மணிக்கு மேலே கோயிலுக்கு போங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க, மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்க, விசாக நட்சத்திரத்துக்கு ஒன்றும் இல்லை, சாரி விசாகம் இல்லை, புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.